வணக்கம், ரெண்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். 2-3 மாதத்துக்கு முன்னாடி டாஸ்மார்க் நிறுவனத்தில் பெரிய ஊழல் நடந்திருக்கு, 1000 கோடி ரூபா ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எல்லார் வீட்லையும் ரெய்டெல்லாம் நடத்துனாங்க. அதிகாரிகள் வீட்டில் ஊரா அதிகாரி ஆஃபீஸில் எல்லாம் ரெய்டெலாம் நடத்துனாங்க. அதுக்கப்புறம் அவங்க கோர்ட்டில் போய் தடை வாங்கினாங்க தமிழ்நாடு சர்க்கார். அப்புறம் திருப்பி அப்புறம் தடையெல்லாம் கொடுக்க முடியாது, அவங்க அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லிடுச்சு. இப்போ அந்த கேஸினுடைய வேகம் பிடிச்சிருச்சு. இந்த வேகம் வந்து எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியாது. ஏன்னா உதயநிதி கூட கைதாகலாம் கூட ஒரு பேச்சு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. டெல்லி வட்டாரத்தில் பேசுகிறாங்க, மெட்ராஸில் பேசுகிறாங்க, முதலமைச்சருக்கு நெருக்கமானவங்க கூட உதயநிதி கூட கைதாகலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. என்ன காரணம்னா அவங்க கைப்பற்றப்பட்ட ஆவணத்தில் எல்லாமே உதயநிதியுடைய தொடர்பு இருக்கிறதாவே அவங்க சொல்லிக்கிட்டு வர்றாங்க. இதுக்கிடையில் முதலமைச்சர் வந்து டெல்லி போகிறாரு, அவர் போய் பிரதமரை சந்திக்க போகிறாரு. அவர் என்ன கைது பண்ண வேணாம் அவன் பேச போகிறாரா இல்லை என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா 200 கோடி ரூபா டெல்லியில் கெஜ்ரிவாலுக்கு 200 கோடி ரூபா அதே போல் சந்திரசேகர் மக அதே போல் அதுக்கு 60 கோடி 70 கோடி 80 கோடி கொடுத்தே இருந்துச்சு பிரச்சனை வரும். ஆனால் இவங்களுக்கு மட்டும்தான் 1000 கோடி ரூபா வருது. இந்த 1000 கோடி ரூபா பிரச்சனை எந்த அளவுக்கு போகும்னு தெரியல. ஆனால் இவங்க ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, ஸ்லோ ஸ்லோவாக போவாங்க. எலெக்ஷன் பக்கமாக வரும்போது ஒரு 4 மாதம் 3 மாதம் இருக்கும்போது இதனுடைய தீவிரத்தன்மையை ஆரம்பிப்பாங்க கண்டிப்பாக. அப்படித்தான் எல்லா இடத்துலையும் போய்கிட்டு இருக்கு. அது மாதிரி இப்போ வந்து இதை வேகப்படுத்த வேணாம்னு நினச்சி போகிறாரோ, அவர் உண்மையிலே எதுக்கு டெல்லிக்கு போகிறாருங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் அவங்க விசாரணை, அமலாக்கத்துறை விசாரணை ரொம்ப தீவிரமாக ஆயிடுச்சு. ஆனாலுமே ஒரு கட்டத்தில் விழுந்து படுத்துக்கிறோம், ஏன்னா எலெக்ஷன் வரும்போது பார்த்துக்குருவோம் அப்படிங்கிற மாதிரி போயிடும். இதுக்கு இடையில இப்போ பெரிய பெரிய பிரச்சனை அரசியல் ரீதியான சில விஷயங்கள் காய் நகர்த்திக்கிட்டே இருக்காங்க. அதாவது எப்படி தமிழ்நாடை பிடிச்சி ஆகணும்னு பிஜேபி இருக்காங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சு அவங்க கொஞ்ச நாளைக்கு அவர் இருக்கட்டும், அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவர் கைப்பற்றிக்கிடுவாங்க ஆட்சியையோ எதையோ கூட்டணி வச்சியோ அதை பேசியோ பேசாமலையோ அவங்களுக்குள்ள என்ன உடன்பாடு படுறாங்க நமக்கு தெரியல. ஆனால் ஸ்டாலின் என்ன நினைக்கிறாருன்னா, அவங்க என்ன கூட்டணி வச்சாலும் சரி, என்ன பேச்சுவார்த்தை பேசினாலும் சரி, நம்ம தமிழ்நாட்டில் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வென்றதாகவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் களத்தில் அவர் ஒரு தனியாக இயங்கிட்டு இருக்காரு. சுருக்கமாக சொல்ல போனால் அவர் 200 தொகுதியில் நிற்க போறாரா ஸ்டாலின். 200 தொகுதியில் நின்றா குறைந்தபட்சம் ஒரு 60வது ஜெயிச்சு போடுவார். ஒரு 60 சீட்டாவது அவராக ஜெயிச்சு போடுவார், தனியாக ஜெயிச்சு போடுவார். இங்கே எதிர்கட்சி பூரா உடஞ்சி உடஞ்சி போச்சு, அவர் மட்டும் 60 தொகுதியில் ஜெயிச்சு போடுவார். ஆக இவர் 60 தொகுதியில் ஜெயிச்சிட்டா, விஜய் ஒரு 40-50 ஜெயிச்சிட்டாலும் இவரே ஒரு திருப்பி 2 பேரும் சேர்ந்து அமைச்சுக்கிடுவோம், அல்லது யாராவது ஒரு ஆள் அமைச்சுக்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல அவர் இருக்கார். ஏன்னா இந்த பிளான் போடலைன்னா பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி ஆட்சிக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறார். ஆக மொத்தத்தில் 200 சீட்டில் நிற்க போகிறதா சொல்கிறாங்க. ஆக விடுதலை சிறுத்தை கட்சியில் ஆட்டோமேட்டிக்காக விஜய்கிட்ட போக போகுது பேசிட்டாங்க. அதே போல் ராமதாஸ் கூட விஜய் பக்கம் தான் பேசிக்கிட்டு இருக்கதா கூட சொல்கிறாங்க. அதிமுக மட்டும் அந்த பக்கம் இருக்குது. ஆனால் அதிமுகவை ஆட்சி, அதிமுக என்னுடைய கணிப்பு அதிமுக ஆட்சிக்கு வர்றது, பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வர்றது, கூட்டணி ஆட்சிக்கு வர்றது சாதாரண விஷயம் இல்லை, அது நடக்காது இனிமேல் தமிழ்நாட்டில் அப்படின்னு கணக்கு போட்டார் ஸ்டாலின். அந்த வகையில தான் இப்போ அந்த 1000 கோடி விஷயமும் அதுக்குள்ளதே அடங்கி போய் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியுது. பார்ப்போம், என்ன காரணத்துக்கு தெரியல, என்ன விஷயமும் தெரியல. இதில் ஏதோ மர்மம் முடிச்சா போய்கிட்டு இருக்கு, என்னன்னு பார்ப்போம்.